ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல 11 கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ளார். நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல 2 குடையவன் இருக்கிறார். இதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ராசியிலேயே ராசி அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இந்த மாதிரியான அமைப்பும் நமக்கு சிறப்பான நல்ல வளர்ச்சி கொண்டு வந்து தரும். குறிப்பாக உங்களது பொருளாதார ரீதியான வளர்ச்சி இன்றைய தினம் வேற லெவலில் பெருகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த தினம் உங்க கோபத்தை, உணர்வுகளை எல்லாம் நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு வகையில பெனிஃபிட் கிடைக்குங்கிறது மறந்துடாதீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாளா இருக்கக்கூடிய சில ஆசைகளை நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. ஆசைப்பட்ட சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். அதனால இன்னைக்கு ஆனந்தமாக இருப்பீங்க. வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா நினைச்ச காரியங்கள் சிலவற்றில் நீங்க மிகச்சிறந்த வெற்றிகளை பெற முடியும். எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான செய்திகளும் உங்களுக்கு கரெக்டான நேரத்துல வந்து சேரும். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக தான் நிறைய வெற்றிகள் உருவாகுங்கிறதுனால நீங்க முயற்சிக்கு தவறக்கூடாதுங்க. சலிப்பா உட்காந்துக்கிட்டு முயற்சியை செய்யாம எனக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான சந்தோஷம் அதிகரிக்கும், வெற்றிகள் அதிகரிக்குங்க. ஆரோக்கியத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்க புத்தியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதனால தெளிவான சிந்தனை இருக்கும், தெளிவான ஆரோக்கியம் இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள், திட்டமிடல் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வந்து தரும். குறிப்பாக வியாபார ரீதியாக அனைத்து விதமான தொழிலும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் இருக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள், பால், தயிர், மோர் இந்த மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தன லாபம் பெருகும். வியாபார ரீதியாக மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க.
நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே வெற்றிகரமான ஒரு நாள். தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கிறது இல்லாம உங்களுக்கு பழைய பாக்கிகள் மூலமாக பண வரவுகளும் கூடுங்க. நீங்க யார்கிட்டயோ கடன் வாங்க போறீங்க அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை வந்து லோன் அப்ளிகேஷன்லாம் போட்டு ரொம்ப காலமாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான உங்களுக்கு வேண்டிய கடன்கள் கரெக்டான நேரத்தில் கிடைக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. பண நெருக்கடி இல்லாத நல்ல சூழல் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பணம் வரும். வியாபார ரீதியாக தன லாபம் மட்டுமல்ல, பழைய பாக்கிகள் வசூலாகிறது மட்டும் இல்லாம நீங்க விரும்பிய இடத்துல கடன் உதவிகளும் கேட்டு பெற முடியுங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டுல சொந்த பந்தங்கள் விருந்தினர்கள்லாம் ஒன்று கூடுவாங்க. அதனால அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் இனிமையாக மாறக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறைந்த காதலருடனான காதல் உறவுல இங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏன்னா உங்க மனக்குறைந்த காதலர் கொஞ்சம் எரிச்சலோட இருப்பாருங்க. அவர் சில விஷயங்கள்ல வந்து துன்பப்பட்டிருப்பாரு. அதனால அவர் மனம் வந்து டென்ஷனோடய இருப்பாரு. அதனால உங்களால வந்து உங்களுடைய காதலர்கிட்ட உங்களுடைய இனிமையான நினைவுகள் வந்து ஷேர் பண்ண முடியாது. நீங்களும் வந்து அந்த பதற்றத்தை வந்து உணர முடியும். ஸோ தேவையில்லாத மன அழுத்தத்தையே உங்களது காதலர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க காதலருடைய டென்ஷனுக்கு காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க நீக்கிக் கொள்வதற்கு நல்ல அறிவுரைகளையும் நல்ல ஒரு ஆலோசனையும் கொடுத்து அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது நல்லதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக உங்க சக்தியையும் உங்க நேரத்தையும் செலவிடலாம். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை ஈடுபாடு காட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்களோடான சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே இந்த தினம் அற்புதமாக உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களது வாழ்க்கை துணையின் அன்பான கவனிப்பு மூலமாக உங்களுக்கு நல்ல ஆறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் ஸ்பெஷல் கேர் இன்னைக்கு கிடைக்கும். எனவே அன்பு பெருகும். உங்க பெற்றோர்கிட்ட எதுவுமே சொல்லாம திடீர்னு உங்க பெற்றோருக்கு பிடித்தமான உணவுகளை வந்து உங்க வாழ்க்கை துணையை சமைத்து தருவாருங்க. அதனால உங்க வீட்டுல நல்ல இணக்கமான சூழ்நிலை, நல்ல உடன்பாடான சூழ்நிலை ஏற்படும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க உணர்ச்சிகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப சிறப்பாக நீங்க வந்து நல்ல நன்மைகளை பெற முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல அமைதியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நடக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சில நல்ல ஒரு சான்றோர்களை சந்திப்பீங்க. மிகப்பெரிய நல்ல அறிவாளிகளை சந்தித்து அதன் மூலமாக சில அனுபவமான நல்ல விஷயங்களை நீங்க பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். நண்பர்கள்லாம் கரெக்டான நேரத்தில் உதவி செய்வாங்க. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கேட்ட கடன் உதவிகள்லாம் கேட்ட இடத்துல கிடைக்கும். உங்க வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள், நல்ல அமைதியான ஒரு நாளாகவும் அமைத்துங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், வெற்றிகள் உண்டு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுடைய நாட்பட்ட சில ஆசைகள், ரொம்ப நாள் நிறைவேறாத சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய சந்தோஷம் உண்டுங்க. நல்ல செய்திகளும் மகிழ்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வெற்றிகளும் கிடைக்கும். முயற்சிகள் நிறைய செய்யுங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. ஆசைகள் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல முன்னேற்றம் உங்களது உடல் ஆரோக்கியத்துல கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்களும் உங்களுக்கு அகலக்கூடிய தெளிவான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான உடல் ஆரோக்கியம் காரணமாக நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். இன்றைய தினம் ஜெயமான ஒரு நாளாக அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.